பகவத் கீதை அத்தியாயம் 10, பதம் 12-13. அர்ஜுன உவாச பரம் பிரஹ்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும அட்டுஸ்த்வாம் ருஷய சர்வே தேவர்ஷிர் நாரத இஸ்ததா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவீஷ மே. பொருள்:
அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிகப் பெரியவர். உம்மைப் பற்றிய இந்த உண்மையினே நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்.